నారాయణ నీ నామమే గతీక నారాయణ.
பிறப்பினோடு பேரிடர் சுழிக்க நின்றும் நீங்குமத்து இறப்ப வைத்த ஞான நீசரை கரைக்கொடு ஏற்றுமா பெறற்கரிய நின்ன பாத பத்தியான பாசனம் பெறற்கரிய மாயனே எனக்கு நல்க வேண்டுமே. பிறந்த உடனேயே பெரிய துன்பங்கள் பெரும் வெள்ளச்சுழி போல் மனிதரை சூழ்ந்து கொள்கின்றன. அவை அகல தத்துவம் கூறும் ஞானிகளாக தங்களை நினைத்து கொண்டிருக்கின்ற நீசர்களை கரையேற்ற பெறுவதற்குரிய உன் பாத சேவையை பாசனம் செய்ய வேண்டும். உன் கைங்கரியத்தை தவிர வேறு எதனாலும் அடைய முடியாத மாயவா நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. தாயின் வயிற்றிலிருந்து வந்தவுடன் மனிதனை பல துன்பங்கள் சூழ்ந்து கொள்கின்றன. இதிலிருந்து என்ன தெரிகின்றது? இந்த மண்ணுலகம் இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு மாயா உலகம் என்பது தெளிவாகின்றது. இந்த உலகில் இருப்பவர்கள் நன்மைகளையோ தீமைகளையோ தொடர்ந்து செய்து கொண்டிருக்க முடியாது. பகவானின் கைங்கரியம் ஒன்றே இந்த மாயா உலகத்தை வெல்லக்கூடிய மார்க்கமாகும். ஆகையால் பகவானின் பணிகளில் ஈடுபடுவது ஒன்றே இப்பொழுது நாம் செய்ய வேண்டிய ஒரே பணி என்பதை ஆழ்வார் நமக்கு நினைவுபடுத்துகின்றார். நம்மை படைத்த பகவானை தவிர மற்ற எல்லாவற்றிலும் நாம் மனத்தை செலுத்துகின்றோம். இதற்கு காரணம் பூர்வீக ஜென்மத்தில் செய்த தீவினையே ஆகும். அந்த தீவினைகளை மேலும் மேலும் வளர்த்து கொண்டே போனால் பகவானுக்கும் நமக்கும் நீண்ட இடைவெளி ஏற்பட்டுவிடும். இந்த இடைவெளியை நீக்குவதற்காக இந்த பாசுரத்தை ஆழ்வார் அருளியிருக்கின்றார். பகவான் கைங்கரியத்தை செய்ய நம் ஒவ்வொருவரையும் தயார்படுத்துகின்றார். இந்த அர்த்தத்தில்தான் அவருடைய பாசுரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறந்துரைப்பதுண்டு வாழி ஏமநீர் நிறத்தமா வரம் தரும் திருக்குறிப்பில் வைத்ததாகில் மண்ணு சீர் பரந்த சிந்தை ஒன்றி நின்று நின்ன பாத பங்கயம் நிரந்தரம் நினைப்பதாக நீ நினைக்க வேண்டுமே. கடல் நிற வண்ணனே, அடியேனின் விண்ணப்பம், நீ வாழ்க. உயிர்களுக்கு வரமளிப்பதே குணமாக கொண்ட உங்கள் நெஞ்சத்திலே உறுதியான நன்மையை எனக்கு அருள வேண்டும் என்று நினைத்திருந்தால் கண்டபடி அலையும் என் மனத்தை ஒடுங்குவித்து உன் திருப்பாத கமலங்களை எப்போதும் எண்ணும்படி நீ கருணை கூர்ந்து அனுக்கிரகம் செய்ய வேண்டும்.
என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் தன் மனதை ஒடுக்கி பகவான் திருவடிகளில் பதிய வைக்க அருள் செய்யுமாறு ஆழ்வார் வேண்டுகின்றார். நம்முடைய மனதை ஒடுக்கி நல்வழிகளில் திருப்புவது என்பது பகவானால் மட்டுமே முடியக்கூடியது. ஆனால் எல்லா உயிர்களையும் சமமாக வழிநடத்துபவன் பகவான். வேண்டியவர் வேண்டாதவர் என்ற வேறுபாடுகள் எல்லாம் அவனிடம் இல்லை. கோடீஸ்வரனும் தரித்திரனும் அவனுக்கு ஒன்றுதான். படித்தவன் பாமரன் என்ற வித்தியாசங்களையும் அவன் பார்ப்பது இல்லை. அவனுடைய செயல்களையே அவன் கவனிக்கின்றான். நற்செயல்களை செய்ய செய்ய அவனுக்கு நல்ல எண்ணங்களை அவன் அருள்கின்றான். தீமைகளை செய்து கொண்டே செல்கின்றவர்களுக்கு துர்புத்தியை கொடுத்து அதன் வாயிலாகவே அவர்களை தண்டிக்கின்றான். பகவான் யாரையும் கண்டிப்பதும் இல்லை, தண்டிப்பதும் இல்லை. அவரவர் செய்யும் செயல்களே நன்மை தீமைகளை தருகின்றன. அதனால்தான் உன் திருவடிகளையே எண்ணும்படியான மனதை கொடு என்று ஆழ்வார் கேட்கின்றார். பகவானின் திருவடிகளை எண்ணும் பழக்கம் வந்துவிட்டால் தீய செயல்கள் படிப்படியாக விலகுவது உறுதி. இந்த நல்வாய்ப்பை நாம் பெற வேண்டும் என்ற கருணையில்தான் ஆழ்வார் இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். வில்விழாத காதலால் விலங்கு பாத போதில் வைத்து உள்ளுவேனது ஊனநோய் ஒழிக்குமாதழிக்கு நீர் பள்ளி மாய பன்றியாய வென்றி வீர குன்றினால் துள்ளு நீர் வரம்பு செய்த தோன்றல் ஒன்று சொல்லிடே. கடலில் நித்திரை செய்யும் மாயனே, வராகமாக வடிவெடுத்து இரண்யாட்சனை வென்ற வீரனே, கற்களால் அணை கட்டிய ரகுநந்தனா, நீக்கமற்ற காதலோடு பிரகாசிக்கும் உன் பாத கமலங்களில் உள்ளத்தை பதித்து அவையே தஞ்சமென்று நினைத்து உள்ள என் தேக நோய்களை ஒழிக்கும் வழிகளில் ஒரு வழியை காட்டியருள வேண்டுகின்றேன். இப்பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் தன் தேக நோய்களை ஒழிக்கும் வழி ஒன்றினை அருளுமாறு ஆழ்வார் வேண்டுகின்றார். இங்கே தேக நோய் என்பது உடலை பற்றும் வியாதிகளை என்று நினைக்கக்கூடாது. உடலை பற்றுகின்ற வியாதிகள் தொலைக்கப்பட்டாலும் உடல் அழிவது உறுதி. வியாதிகளை தற்காலிகமாகத்தான் கட்டுப்படுத்த முடியும். ஏதேனும் ஒரு வியாதியை சாக்காக வைத்து அது ஒரு நாள் உடலை வீழ்த்துவிடத்தான் போகின்றது.
இந்த உடல் வீழ்வதற்கு முன்னரே மீண்டும் இறந்து இந்த உடல் வேறு வடிவம் எடுக்காதபடி தடுத்துவிட வேண்டும். இதைத்தான் ஜீவமுக்தி என்று சொல்லுகின்றார்கள். அந்த நிலையை அடைந்துவிட்டால் இப்போது நாம் காணுகின்ற இந்த உலகமே உங்களுக்கு புது உலகமாக காட்சியளிக்கும். சொர்க்கம் நரகம் எல்லாமே இங்கேயே தான் இருக்கின்றன. அதே போல சொர்க்கம் நரகம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்ட புது உலகமும் இங்கேயே தான் உள்ளது. பகவானை இன்றைய வினாடியிலிருந்து சரணாகதி அடையுங்கள். அவன் நல்வழியை உங்களுக்கு காண்பிப்பான். இதனை வலியுறுத்தவே கருணையே வடிவம் கொண்ட ஆழ்வார் இப்பாசுரத்தை நமக்காக அருளியிருக்கின்றார். திருக்கலந்து சேரும் மார்ப தேவ தேவ தேவனே, இருக்கலந்த வேத நீதி ஆகி நின்ற நின்மலா, கருக்கலந்த காளமேக மேனியாய நின் பெயர் உருக்கலந்து ஒழிவிலாது உரைக்குமாறு உரை செய்யேம். மகாலட்சுமியுடன் கூடி நித்திய வாசம் செய்யும் திருமார்பனே, பிரம்மாதி தேவர்களாலும் அடைய முடியாத தேவாதி தேவனே, ரிக்வேதத்தால் போற்றப்பட்ட தர்மமே வடிவாகி நின்ற நிர்மலனே, தங்கமும் காரமேகமும் கலந்தது போன்ற மேனியை உடைய கிருஷ்ணா, உன் திருநாமங்களை உனது வடிவழகோடு கலந்து இடைவிடாமல் சொல்லும் வழியை அருளிச் செல்வாயாக என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் வடிவழகு கலந்த நாமங்களை இடைவிடாமல் சொல்லும் வழியை ஆழ்வார் வேண்டுகின்றார். சகவாச தோஷத்தால் தான் எல்லா மாற்றங்களும் ஏற்படுகின்றன. இந்த உலகத்தில் வாழும் மக்களில் பெரும்பாலோர் சுயநலவாதிகளாகவே இருக்கின்றார்கள். அவர்களுடன் பழக வேண்டிய கட்டாயம் மனிதர்களுக்கு ஏற்படுகின்றது. அதை பார்த்து பார்த்து தாங்களும் சுயநலக்காரர்களாக ஆகிவிடுகின்றார்கள். பெற்றோர்களை புறக்கணிக்கின்றார்கள், சொந்த சகோதரர்களையே வஞ்சிக்கின்றார்கள், ஒருவனை ஏமாற்றி மற்றொருவன் பணத்தை பறிக்கின்றான். இவை எல்லாமே சகவாச தோஷத்தால் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த மாயச் சிறையிலிருந்து நம்மை பிரித்து கொள்ள வேண்டும். சுயமாக சிந்திக்க வேண்டும். நம்முடைய சொரூபம் என்ன? நம்மை படைத்தவர் யார்? செம்மறி ஆடுகளைப் போல் ஒரு மனிதரை பார்த்து அப்படியே காப்பியடித்து வாழ்வது முறையா என்பதெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். பகவானின் திருநாமங்களை தொடர்ந்து சொல்லுவதால் இதற்கு பதில் கிடைக்கும் என்று ஆழ்வார் கூறுகின்றார். இந்த பெரியவரின் வார்த்தைகளை சேர்த்து பார்ப்பதற்காகவாவது நீங்கள் பகவானின் திருநாமங்களை தொடர்ந்து சொல்ல வேண்டும்.
கடுங்கவந்தன் வக்கரன் கரன் முரண் சிரம் அவை இடந்து கூறு செய்த பல்படை தடக்கை மாயனே கிடந்திருந்து நின்று இயங்கு போதும் நின்ன பொற்கழல் தொடர்ந்து வில்விழாததோர் தொடர்ச்சி நல்க வேண்டுமே. கொடிய கபந்தன் தந்தவக்கிரன் கரன் முரண் முதலான அசுரர்களின் சிரங்களை பிளந்து உடல்களை கூறு செய்த பலவகைப்பட்ட ஆயுதங்களை வலுவான கரங்களில் கொண்ட மாயவனே, நித்திரை செய்தும் எழுந்து அருளியும் நின்றும் இயங்கியும் செல்லும் காலங்களிலும் உன் பொன் போன்ற பாதங்களை தொடர்ந்து தியானிக்கும் புத்தியை எனக்கு அருள வேண்டும் என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையில் நின்றான், அமர்ந்தான், கிடந்தான் திருக்கோலங்களில் உள்ள திருவடிகளை இடைவிடாமல் தியானிக்கும் பேரருளை அளிக்கும்படி ஆழ்வார் வேண்டுகின்றார். இந்த மூன்று நிலைகளையும் மனதிலே பதிய வைத்து விட்டால் பகவானின் அற்புத காட்சிகள் நம் மனத்திலே ஆணித்தரமாக பதிந்து போகும் அல்லவா? அதன் பிறகு திருக்கோயில்களுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லாமல் போய்விடுமே. உள்ளமே திருக்கோயிலாக மாறிவிடும். எவ்வளவு பிரம்மாண்டமான விஷயத்தை மிக எளிதாக சொல்லிவிட்டார் திருமழிசை ஆழ்வார். அவருடைய திருவடிகளை தியானித்தாலே பகவான் நம்மீது கருணை மழையை பொழிவது உறுதியிலும் உறுதி. உள்ளத்தில் பெருங்கருணை ஊற்றெடுத்தால்தான் இப்படியெல்லாம் வழிகாட்ட முடியும். திருமழிசை ஆழ்வாருக்கு இந்த உலகம் எத்தனை பிறவி எடுத்தாலும் நன்றி கடன் பட்டிருக்கின்றது என்பதை தான் யதார்த்தமான உண்மை. நம் ஒவ்வொருவரின் உடலையும் திருக்கோயிலாக மாற்ற தான் கேட்பது போல பகவானிடம் இந்த வேண்டுதலை வைத்திருக்கின்றார் ஆழ்வார். இப்பொருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.